பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புலம்பல் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை இருபத்தி ஐந்து. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போரும் அவரை தேடுவோருக்கும் அவர் நல்லவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே நற்கருணை நாதர் உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்குள் வந்திருக்கின்றார். அதிகாலையிலே இந்த பரிசுத்தமான பலி மேடையில் இருந்து அவர் உங்களை உற்று கவனிக்கின்றார். எதற்காக தெரியுமா? உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களை ஒரு நல்ல மனிதனாக, ஒரு மனிதையாக மாற்றுவதற்காக. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பல வகையான மனிதர்களை நாம் சந்தித்திருந்திருக்கின்றோம். பல வகையான மனிதர்கள் நம்மை எதிர்கொண்டு இருக்கிறார்கள், நமக்கு எதிரியாக இருக்கிறார்கள். சில பேர் நண்பர்களாக இருக்கிறார்கள், சில நபர்கள் நம்மோடு பயணித்தும் கொண்டு இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் ஆண்டவர் அதன் அதன் காலத்திலே நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றார். எனவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நன்மைக்காக நன்றி செலுத்த வேண்டும், வரக்கூடிய தீமைகளுக்காகவும் நன்றி சொல்லி ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மளுடைய நே சவாலான நேரங்களிலும் கூட, நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்திலும் கூட நம்மோடு கூட இருப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், இதுவரை நீங்கள் மனிதர்களை நல்லவர்கள் நல்லவர்கள் என்று நீங்கள் சொல்லிய நாட்கள் உண்டு. ஆனால் இந்த நாள் முதல் நான் கட நான் உங்களுக்கு நல்லவராக இருப்பேன். யாருக்கு கடவுள் நல்லவராக இருப்பார்? என் பிள்ளைகளுக்கு நான் நல்லவனாக இருந்து செயலாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். கடவுள் நல்லவர், பரிசுத்தவர், இரக்க குணமுடையவர், அமைதியின் பிறப்பிடம், சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம். ஆனால் நீங்கள் நன்மைகளை செய்யக்கூடிய வேளையிலே கடவுள் உங்கள் நடுவிலே இருந்து நன்மைகளை செய்வதை நினைத்து பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களோடு ஒரு நல்லவராக, நல்லவனுக்கு நல்லவனாக, வலியவர்களுக்கு வலியவராக உங்களுக்கு உங்களோடு கூட இருந்து அவர் செயலாற்றுவார். ஆனால் நமக்கு என்ன தேவை? கடவுள் மீது நம்பிக்கையும் விசுவாசமும் தேவைப்படுகின்றது. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போரும் அவரை தேடுவோருக்கும் அவர் நல்லவர் என்று இந்த நாளிலே அவர் வாக்கு கொடுக்கின்றார். முதலில் கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். இரண்டாவது, அவரை அனுதினமும் விடாமல் தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. என்னவென்றால், எங்கேயாவது நான் பயணம் செய்தால் அப்பொழுது முடிந்த அளவுக்கு ஆண்டவருடைய செய்திகளை நான் கேட்பது வழக்கம். யாராவது ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவித்தார்கள் என்றால் அதை யூடியூப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ நான் பார்ப்பது எனக்கு பழக்கம். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது எனக்குள் ஒரு உற்சாகமும் மகிழ்ச்சியும் கடந்து வரும். இல்லை என்றால் கையில் ஜெபமாலை இருக்கும், அந்த ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறதும் என்னுடைய பழக்கம். ஏனென்றால் அந்த நேரத்தில் கூட நம்முடைய சிந்தனை தவறக்கூடாது, நம்முடைய எண்ணம் மாறக்கூடாது, சோர்வுகள் வந்துவிடக்கூடாது, பலவீனங்கள் வந்துவிடக்கூடாது. ஆண்டவரை தேடி ஆண்டவரோடு கூட இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய தெய்வம் நம்மோடு கூட இருப்பார். எப்பொழுது இருப்பார்? அவரை நாம் தேடும் பொழுது. பாருங்கள், ஒரு மனிதரை நீங்கள் தேடி போகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மனிதர் வீட்டில் இல்லை என்றால் நீங்கள் அந்த வீட்டில் இருந்து திரும்பி வருவீர்கள். மீண்டும் அந்த மனிதன் எத்தனை மணிக்கு வருவார் என்பதை கேள்வி கேட்டு நீங்கள் மீண்டும் அவரை பார்ப்பதற்கு செல்வீர்கள். அப்படித்தானே? ஏனென்றால் உங்களுக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நினைக்கக்கூடியவை நடக்க வேண்டும் அந்த மனிதரின் வழியாக என்பதை கருத்தில் கொண்டு நீங்கள் போவீர்கள். அன்பார்ந்தவர்களே, இது நம்மளுடைய இயல்பு அல்லது இயலாமை என்றும் நாம் சொல்லலாம். ஆனால் கண்ணோடு கண்ணாக நம்மோடு கூட இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இலவசமாக தேடலாம். எங்கு இருக்கிறோமோ அந்த இடத்தில் இருந்து தேடலாம். அவ்வாறு தேடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை அவரை போல் மாற்றுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எவ்வளவோ தீமைகளை செய்தார்கள், நன்மைகளை யாருமே செய்தது இல்லை. அனைத்து தீமைகளையும் அவர் நினைவில் கொள்ளாதபடி அவர் செல்கின்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்தார் என்றும் புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நீங்களும் இயேசுவை போல் மாற வேண்டும், நானும் இயேசுவை போல் மாற வேண்டுமே என்றால் நாம் முதலில் ஒரு நல்லவனாக ஒரு நல்லவளாக மாற வேண்டும், தம்மையே மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போர்கள் சீயோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பார்கள் என்றும். நம்பிக்கைதான் அன்பார்ந்தவர்களே அடிப்படை காரணமாக இருக்கின்றது ஆண்டவரை தேடி செல்ல. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உண்மையிலே நீங்கள் அவரை தேடி போக முடியாது. நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை சுற்றிலும் எருசலேம் எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பதை போல் ஆண்டவர் இருந்து அனுதினமும் பாதுகாக்கின்றார். எனவேதான் இந்த நாட்களிலே நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள், உங்களுடைய பிள்ளைகளும் பாதுகாப்போடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு தங்கிவிட்டார் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள். எனவே தான் ஆண்டவரிடம் நம்முடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்க வேண்டும். நாளைக்கு என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது, இன்று என்ன நடக்க போகிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவருடைய ஆற்றலும் ஆண்டவருடைய பேரன்பும் நம்மோடு கூட தங்கும். திருப்பாடல்கள் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயம் களி கூறும் என்று வாக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நாம் கடவுளுக்கு நல்லவர்களாக இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரும் நமக்கு நல்லவராக கடந்து வருகின்றார். நம்முடைய வாழ்க்கையில் அவர் வந்த பிறகு முதலில் அவர் செய்யக்கூடிய செயல் என்னவென்றால் நம்மை விடுதலை ஆக்கின்றார் நம்முடைய பாவங்களில் இருந்து, தீமையான செயல்களில் இருந்து. அந்த விடுதலையை பெற்றுக்கொண்ட பிறகுதான் கடவுளுடைய பிள்ளைகளாகிய பிள்ளைகளாக நம்மால் மாற முடியும். யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறவர்களை அவருடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமையை அவர் கொடுக்கின்றார். ஹல்லேலூயா. எனவே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது அவர் நம்மை விடுதலையாக்கி அதன் பிறகு அவருடைய பிள்ளைகளாக மாற்றுகின்றார். இதுதான் கடவுள் நமக்கு செய்யக்கூடிய நல்ல காரியம். பாருங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் மாறிவிட்டோமே என்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு அதிபதி. அவர்தான் இந்த உலகத்தை உருவாக்கினார், அவர்தான் உங்களை உருவாக்கினார், அவர்தான் என்னை உருவாக்கினார், ஒரு பூண்டுகளை உய உருவாக்கினார், இயற்கை வளங்களை உருவாக்கினார், பறப்பனவற்றை ஊர்வனவற்றை தண்ணீரில் நீந்துவனவற்றை அவர் உருவாக்கினார், எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்தார். எனவே அவர் நம்மோடு கூட வந்துவிட்டார் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் சொந்தம், எல்லாமே நமக்கு சொந்தம். ஏனென்றால் பிள்ளைகள் அந்த பிள்ளைகளுக்குரிய உரிமையை தாய் தந்தையிடமிருந்து பெற்றுக்கொள்வதைப் போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்தில் இருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய அன்பு என்ன என்பதை நம்மாலும் புரிந்து கொள்ள முடியும். அவர் நமக்கு செய்த விடுதலை அறிந்து கொள்ள முடியும். அவர் நம்மோடு இருந்து செயலாற்றுவதையும் நாம் மற்றவர்களுக்கு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலே வாழ முடியும். எனவே இந்த நாளில் ஆண்டவரை நம்புகிறீர்களா? ஆண்டவரில் நிலைத்திருப்பீர்களா? ஆண்டவருக்கு முன்பாக நல்லவராக நீதிமான்களாக வாழ்வீர்களா? அவ்வாறு வாழ முடிவெடுத்து விட்டீர்கள் என்றால் ஆண்டவருடைய பொற்கரம் உங்களோடு கூட இருக்கும். அவர் உங்களுக்கு முன்பாக ஒரு பாதுகாப்பு கேடயமாக இருப்பார். ஆண்டவர் உங்களை அற்புதமான வழியில் வழி நடத்துவதை உங்களால் பார்க்க முடியும். ஏனென்றால் இறை மக்களை பாதுகாக்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருளும் நலன்களினால் நிரப்புகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இரக்கத்திற்காக மன்றாடக்கூடிய வேளையிலே அவர் அவருடைய இரக்க பெருக்கத்தினால் நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, நான் யாருக்கு கடவுள் நல்லவர் என்பதை இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அவரிடம் தொடர்ந்து ஜெபித்து ஒரு நல்லவனாக ஒரு நல்லவராக வாழ முடிவெடுப்போம். ஆண்டவரை நோக்கி இருப்போம். இப்பொழுது ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்திற்கு முன்பாக சில மணி துளிகள் என்னோடு இணைந்து அவரிடம் ஜெபிப்பீர்களா? அவரிடம் நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கக்கூடிய உமது பிள்ளைகளாகிய எங்களை கருணைக்கண் பார்ப்பீராக. எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேனப்பா. எங்களுடைய குற்ற பழிகளை அப்புறப்படுத்திடுவீராக. எங்களுடைய தீய சிந்தைகளை உமது கல்வாரி சிலுவையிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்து நீர் தரக்கூடிய விடுதலைக்காக உமது சிலுவையை உற்று நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, உம் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கின்றோம். எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பதை போல ஆண்டவரே, எங்களை சுற்றிலும் நீர் இருந்து பாதுகாப்பீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, அதிகாலையிலே உம்மை தேடக்கூடிய நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி எந்த காரியத்திற்காக ஜெபிக்கின்றோமோ அந்த காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்று விசுவசிக்கின்றோம். நீரே எங்களுக்கு நல்லவர், நீரே எங்களுக்கு பெரியவர், நீரே எங்களை வழிநடத்தக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே நீர் கொடுத்த இந்த வாய்ப்பிற்காக நன்றி. இந்த வாய்ப்பிலே உம்மை நோக்கி ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய உண்மையான உறுதியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.